ஹாய் ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம மீட் பண்ண போகிறோம். ஸோ ரீசன் என்ன அப்படின்னா, நம்மளோட தேவையான நோட்ஸை வந்து கொஞ்சம் ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ அதுக்காக தான். ஸோ மற்றபடி எதுவும் இல்லை. ஸோ இன்னையிலேருந்து நம்ம சேனலில் வந்து டெய்லியுமே வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ எந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் வரப்போகுது அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி, இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஸோ நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தோம், டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணி டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. ஸோ அது இல்லாமல் ஸ்டடி மெட்டீரியலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் பிடிஎஃப்பும் வந்து கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு நாங்கள் டீட்டெயில் நாங்கள் சொல்லியிருந்தோம். நிறைய பேர் வந்து வாங்கியிருக்கீங்க. ஸோ இன்னும் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். ஸோ யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுமோ அவங்க வந்து WhatsApp நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுட்டு சாம்பிள் கூட நீங்கள் வாங்கி பார்த்துட்டும் கூட நீங்கள் pdf வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜிஎஸ் அண்ட் மேக்ஸு. ஸோ சரிங்களா, ஜிஎஸ் அண்ட் மேக்ஸில் வந்து எந்த மாதிரியெல்லாம் படிக்கணும், எப்படியெல்லாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஷார்ட் வீடியோ தான் இது. சரிங்களா? ஸோ தமிழுக்கு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லாஸ்ட் ஓல்டு syllabus வச்சு நம்ம ஃபுல்லாக சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் நம்ம தமிழ் வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அது இல்லாமல் இப்போ வந்து New syllabus பிரகாரம் வரும்போது நம்மளுக்கு அலகு ஒன் அலகு டூ அப்படின்னு சொல்லிட்டு அலகு ஒன்றுலேருந்து அலகு செவன் வரைக்கும் எந்தெந்த டாபிக் எத்தனை எத்தனை கொஷின்ஸ் வந்து கேட்பாங்கன்னு டீட்டெயிலாக சொல்லிட்டாங்க. ஸோ அதை மட்டும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணால் போதும். ப்ளஸ் அந்த இருபது அதிகாரங்கள் சொல்லியிருந்தாங்க. அந்த அதிகாரங்களில் இருக்கிற திருக்குறளும் அதோட சொல்லும் பொருளும் இலக்கண குறிப்புகள், அந்த குறள் இடம் பெற்றுள்ள அணிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம பார்த்துக்கணும் தமிழுக்கு. அது இல்லாமல் நம்ம நியூ சிலபஸில் மேற்கோள்கள் மட்டும்தான் இருக்குது. ஸோ அதனால் அந்த மேற்கோள்கள் மட்டும் நம்ம படிக்கணும் அப்படின்னு கிடையாது. ஓல்ட் அண்ட் நியூ புக்கில் இருக்கிற மேற்கோள்கள் படிக்கணும். பாடல் வரிகளுமே நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். பாடல் வரிகள் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் கண்டிப்பாக நம்ம ஃபுல்லாமே கவர் பண்ணியிருக்கணும். பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூலும் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். பாடல் வரி இயற்றியவர்கள் யார் அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? அது இல்லாமல் நம்ம இப்போ தான் நியூவாக படிக்க போகிறோம். ஸோ இந்த வருஷம் தான் வந்து குரூப் எக்ஸாம்ஸ் எழுத போகிறோம். குரூப் ஃபோர் குரூப் டூ ரெண்டுமே நாங்கள் எழுத போகிறோம் அப்படின்னா அவங்க நியூவாக படிக்கிற மாதிரி இருந்ததுன்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் இருக்கிற one liner question and answers வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? pdf notes வாங்கும்போது அதுவும் சேர்த்து தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் வந்து ஒன்ஸ் வந்து ஃபுல்லாக ரீ ரீட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ அதுலேயே வந்து நம்ம இலக்கண கொஷின்ஸ் வந்து எல்லா டேர்ம் வைஸ் வந்து நம்ம கொடுக்கும்போது எல்லா டாபிக் வைஸு உங்களுக்கு எல்லா லெசன்ஸுமே கவர் ஆகி வந்து டுவெல்த் வரைக்கும் நீங்கள் ஃப்ரீ ஃப்ரீ டைமில் வந்து அதையும் வந்து ரிவிஷன் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் நம்ம ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணி தான் ஆகணும். தமிழை பொறுத்த வரைக்கும் கொஷின்ஸ் வந்து எந்த மாதிரி கேட்பாங்க நம்ம சொல்ல முடியாது. ஃபஸ்ட் டைம் இப்போ எழுத போகிறோங்கிட்ட New syllabus wise. So அதனால் தமிழுக்கு வந்து எந்த ப்ராப்ளம் கிடையாது. நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தமிழுக்கு சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் one liner question and answers கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் அலகு ஒன்லேருந்து அலகு செவன் வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம New syllabus wise இருக்கிற எல்லா டாப்பிக்கையும் கவர் பண்ணி நியூ அண்ட் ஓல்டு புக்கில் இருக்கிற எல்லா கண்டென்ட்டுமே வந்து பிடிஎஃபாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? அது கூட வந்து இந்த இருபது அதிகாரங்கள் திருக்குறளை நம்ம சிலபஸில் இருக்கிற இருபது அதிகாரங்களும் கொடுத்துட்ருக்கோம். பாடல் வரி மேற்கோள்கள். சரிங்களா? ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம இதை மட்டும் பார்த்தா போதும்.
எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு தமிழுக்கு வந்து பாக்ஸ் கொஷின்ஸுமே நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா நம்ம சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் ரொம்ப பாக்ஸ் கண்டென்ட் வந்து கண்டிப்பாக முக்கியம், தமிழுக்காகட்டும் ஜிஎஸ்க்காகட்டும். ஸோ அதனால் அது பாக்ஸ் கொஷின்ஸுமே நம்ம சேர்த்து கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இதை மட்டும் ப்ரிப்பேர் பண்ணால் போதும், வேறு எதுவுமே நமக்கு தேவை கிடையாது. நியூவாக படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே வந்து இதை மட்டும் கிளியராக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ பொது அறிவில் வந்து உங்களுக்கு சயின்ஸு, ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமிக் எல்லாமே இருக்குது. நம்ம லாஸ்ட் ஓல்டு சிலபஸில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹிஸ்ட்ரி தனியாகவும் நம்மளுக்கு சயின்ஸும் புவியியல் ரெண்டுமே சேம் சிலபஸ் தான், எந்த ஒரு சேஞ்சஸ் இல்லை. நம்மளுக்கு இந்த தேர்ட் அலகு த்ரீல வந்து பாருங்கள், வரலாறும் பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம். நம்மளுக்கு ஓல்டு சிலபஸில் ஹிஸ்ட்ரி தனியாகவும் ஐஎன்எம் இந்திய தேசிய இயக்கம் தனியாகவும் இருந்தது. பட் இதில் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா நியூ சிலபஸில் ரெண்டு ஒன்றா ஆட் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ நம்ம ஹிஸ்ட்ரி ரிலவெண்ட்டாக இருக்கிற எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த அலகு த்ரீலேயே வந்து நீங்கள் ஃபுல்லாகவே ப்ரிப்பேர் பண்ணிக்குவீங்க. ஒரு சில டாபிக் மட்டும் நம்ம யூனிட் எயிட் யூனிட் நைனில் படிக்கிற மாதிரி இருக்கும். எகெயின் வந்து நீங்கள் ரிவிஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பாலிட்டியில் வந்து சேம் அதே தான், பாலிட்டி எக்கனாமிக்கெல்லாம் காமன் அதே தான். சரிங்களா? ஸோ அதனால் ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு டாப்பிக்குமே சேஞ்சஸ் ஆகலை, சேம் அதைவே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணால் போதும். எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு நடப்பு நிகழ்வுகள் மட்டும் எல்லா டாப்பிக்லேயும் கொடுத்துருக்காங்க. நம்ம எக்கனாமிக்கை பொறுத்த வரைக்கும், ஜியாகிரஃபியை பொறுத்த வரைக்கும் நம்ம நியூவாக வந்து ஏ கொடுத்துருக்கிற ஒரு ஒரு டாபிக் என்னென்னா கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும்தான். அது வந்து நீங்கள் அப்டேட்லேயே இருக்கணும். கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் டெய்லி வந்து வர கரண்ட் அஃபேர்ஸ் வந்து எக்கனாமிக் ரிலவெண்ட்டாக வருதா, இல்லை ஜியாகிரஃபி ரிலவெண்ட்டாக வருதா, ஸோ இது எல்லாமே நீங்கள் நோட் பண்ணி வச்சு கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணணும். சரிங்களா? நம்மக்கிட்டே நீங்கள் பிடிஎஃப் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா நாங்கள் மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நாங்கள் ஃப்ரீயாக பிடிஎஃப் கூட கொடுத்துருவோம். சரிங்களா? ஸோ இதில் வந்து இன்றைக்கி நான் மெயினாக வந்து இன்றைக்கி நம்ம சொல்கிற ரீசன் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஜிஎஸ்ஸுக்குன்னு சொல்லி தனியாக ஒன்லைனர் கொஷின்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி அப்படின்னா, இப்போ வந்து அலகு த்ரீல வந்து இந்தியாவின் வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கத்துலேருந்து பத்து கேள்விகள் வரும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஸோ இந்த பத்து கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை டாபிக் படிக்கணும்னா, இப்போ சிந்து சமவெளி, குப்தர்கள், டெல்லி சுல்தான், முகலாயர்கள், மராத்தியர்கள், இதெல்லாமே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய தேசிய சரி தென்னிந்திய வரலாறு இது வரைக்கும் வந்து உங்களுக்கு ஹிஸ்ட்ரி டாப்பிக்கில் இருக்கும். அதுக்கப்புறம் தேசிய மறுமலர்ச்சியிலேருந்து வரது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐஎன்எம்ல வர்றது தான். சரிங்களா? ஸோ ஐஎன்எம்ல வர இந்திய தேசிய இயக்கத்தில் வர டாபிக் தான். இதுலேயே வந்து உங்களுக்கு ஒவ்வொரு தலைவர்களை பற்றின எந்தெந்த தலைவர்கள் வந்து என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எல்லா தேச தலைவர்களை பற்றின நோட்ஸுமே இதில் நாங்கள் கொடுத்துருவோம். ஸோ இதை மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணால் போதும். இப்போ வந்து நம்ம சிந்து சமவெளின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா சிந்து சமவெளியெல்லாம் நம்மளை புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படின்னா இப்போ sixth history, ninth history, eleventh history, அதே மாதிரி லெவன்த்து எக்கனாமிக். ஸோ இந்த நாலு யூனிட்டை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணால் மட்டும்தான் இந்த ஒரு டாப்பிக்கை நீங்கள் படிக்க முடியும். சரிங்களா? ஸோ இப்போ நியூவாக படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா நான் சொல்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி நோட்ஸ் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பழைய ஸ்டூடெண்ட்டாக இருந்ததுன்னா, நியூவாக படிக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த நாலு லெசன்ஸையும் சேர்த்து நாங்கள் ஒன்லைனராகவே கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? ஸோ எப்படி ஒன்லைனராகவே கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி குப்தர்களுங்கும் போது உங்களுக்கு செவன்த்து லெவன்த்தில் இருக்குது. ஸோ அப்போ அந்த ரெண்டு லெசன்ஸையும் கம்பைன் பண்ணி உங்களுக்கு ஒன்லைனர் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸாகவே நாங்கள் கொடுத்துறோம். ஆப்ஷன்ஸ் கிடையாது.
டேரெக்டாக ஒன் லைனர். ஸோ அப்போ உங்களுக்கு புக்ஸே தேவை கிடையாது. இப்போ இந்த ஒரு லெசன் ஒரு டாபிக் கவர் பண்ணக்கு நீங்கள் நாலு புக்கை ரெஃபர் பண்ணணும். பட் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த நாலு புக்குமே சேர்த்து உங்களுக்கு ஒன்லைனர் பிடிஎஃபாகவே நம்ம கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? ஸோ எனக்கு ஃபுல்லாமே வந்து நம்ம என்னென்ன நோட்ஸ் கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிற அதோட டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? சேம் அதே மாதிரி உங்களுக்கு பாலிட்டின்னு எடுத்துட்டிங்க அப்படின்னா அதே மாதிரி இந்திய அரசியலமைப்பு என்னென்ன இருக்குது, அதோட குடியுரிமை அடிப்படை உரிமைகள் என்னென்ன, உள்ளாட்சி அமைப்புகள் என்னென்ன, தேர்தல் பற்றின கொஷின்ஸு எல்லாமே வந்து உங்களுக்கு நீங்கள் ஒவ்வொரு புக்கை ரெஃபர் பண்ணி ரெஃபர் பண்ணி படிக்கிறதுக்கு பதிலாக நாங்கள் உங்களுக்கு ஒன்லைனராகவே நாங்கள் கொடுத்துருவோம். எல்லா புக்கையும் ரெஃபர் பண்ணி plus previous year question and ஆன்சர்ஸை combine பண்ணியே உங்களுக்கு பிடிஎஃபாக நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஒரு சாம்பிள் மாதிரி நான் காமிக்கிற பாருங்கள். ஸோ உங்களுக்கு பிடிஎஃப் வந்து தேவைப்பட்டது அப்படின்னா நான் மேலே வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். ஸோ நாளையிலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு டாப்பிக்கோட ஒன்லைனர் வந்து நம்ம நாளையிலேருந்து ஸ்டா ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ ஒவ்வொரு டாபிக் வந்து ஒவ்வொரு எக்கனாமிக் பாலிட்டின்னு சொல்லி ஒவ்வொரு டாபிக் வைஸ் நாளைக்கு ஒன்லைனர் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் வந்து ரிவிஷன் பண்ண போகிறோம். ஸோ அதனால் உங்களுக்கு பிடிஎஃப் வேணும்னா நீங்கள் முன்னாடியே கலெக்ட் பண்ணி வச்சு நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு தேவைப்படும் போது நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ உங்களுக்கு சாம்பிள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம சொல்லியிருந்த நோட்ஸ் வந்து உங்களுக்கு பிடிஎஃப் வந்து இப்படி தான் நம்ம கொடுப்போம். சரிங்களா? ஸோ எந்த மாதிரி அப்படின்னா இப்போ சிந்து சமவெளி நாகரிகம் அப்படிங்கும்போது அதோட முக்கிய குறிப்புகள் வந்து நம்ம டீட்டெயிலாக கொடுத்துருவோம். சரிங்களா? ஸோ அந்த குறிப்புகள் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் அது நம்ம சொன்ன மாதிரி sixth seventh sorry sixth ninth eleventh and eleventh history eleventh economic sorry eleventh ethics. So இந்த மூணு சாரி இந்த நாலு ஸ்டாண்டர்டில் இருக்கிற அந்த ஃபுல் எல்லா டாப்பிக்கையும் கவர் பண்ணி இந்த ஒன்லைனர் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ ஒவ்வொரு கொஷின்ஸும் வந்து டீட்டெயிலாக வந்து அதோட ஆன்சர்ஸை வந்து நம்ம ஹைலைட் பண்ணி கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸோ ஒவ்வொரு கொஷின்ஸும் வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டதை கம்பைன் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் தனியாக வந்து previous year question and answers படிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. சரிங்களா? இப்போ நம்ம ஒரே பிடிஎஃபாக போட்டிருப்போம். ஹிஸ்ட்ரினா ஹிஸ்ட்ரி தனியாக உங்களுக்கு ஒரே பிடிஎஃபாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஹிஸ்ட்ரியில் வந்து இப்போ நம்ம சிந்து சமவெளி பார்க்குறோம். சரிங்களா? ஸோ இந்த சிந்து சமவெளி கூடயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், உங்களுக்கு வந்து மூணு நாலு பாடத்தையும் சேர்த்து வந்து உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து நம்ம கம்பைன் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பாருங்கள் குப்தர்கள். சரிங்களா? இப்போ நம்ம சிந்து சமவெளி, குப்தர்கள், மராத்தியர்கள், டெல்லி சுல்தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பிடிஎஃப்லேயே ஹிஸ்ட்ரி சம்மந்தப்பட்ட எல்லாத்தோட ஒன்லைனருமே நம்ம கொடுத்துருவோம். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து எக்கனாமிக்னா எக்கனாமிக் தனியாக, பாலிட்டி தனியான்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக நம்ம கொடுத்துருவோம். உங்களுக்கு இன்கேஸ் வந்து இந்த பிடிஎஃப் வந்து தேவைப்பட்டது அப்படின்னா நம்ம மேலே வந்து WhatsApp நம்பர் கொடுத்துருக்கோம். சரிங்களா? இங்கே மேலே வந்து WhatsApp நம்பர் கொடுத்துருக்கோம். இன்கேஸ் உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் வந்து மேலே வா இருக்கிற நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியெல்லாம் பிடிஎஃப் கொடுக்குறோம், எந்தெந்த பிடிஎஃப் எல்லாம் இன்க்ளூட் பண்ணி கொடுக்குறோம். இப்போ வந்து ஸ்பெஷல் ஆஃபர் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அந்த ஆஃபரில் கலெக்ட் பண்ணும்போது உங்களுக்கு தமிழ் அண்ட் ஜிஎஸ் ரெண்டுமே சேர்ந்து வந்து நம்ம ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவைப்படும் போது நீங்கள் வாங்கிக்கலாம், சரிங்களா? இன்கேஸ் வந்து உங்களுக்கு சாம்பிள் ஏதாவது வேணும்னா கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா ஸோ எந்த மாதிரிலாம் பிடிஎஃப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாம்பிள் இமேஜஸ் எல்லாம் அனுப்புவோம். உங்களுக்கு ஓகேங்கும் போது நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ மெயினாக சொன்ன ரீசன் என்னென்னா ரெண்டுமே சேர்ந்து உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபரில் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம், including current affairs also. Last year ஜனவரிலேருந்து December வரைக்கும் உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸுமே நம்ம சேர்த்து இன்க்ளூட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பில்லிங் இருக்கிறவங்க கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நாளையிலேருந்து நம்ம கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ ஒவ்வொரு டாப்பிக்லேருந்து டெய்லி வந்து ஒவ்வொரு டாபிக் வைஸ் ஒன்லைனர் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் மெட்டீரியல் கலெக்ட் பண்ணி நீங்கள் ஒரு ரிவிஷனுக்கு உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இல்லை அப்படின்னா நீங்கள் வீடியோஸ் பார்த்துட்டும் கூட நீங்கள் பிடிஎஃப் வந்து கலெக்ட் பண்ணி ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நியூவாக படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி பிடிஎஃப் இருந்தது அப்படிங்கும்போது நீங்கள் தனித்தனியாக புக்ஸை ஸ்கூல் புக்ஸை தேடி ப்ரிப்பேர் பண்ண தேவையில்லை. ஸோ இந்த ஒரு பிடிஎஃப் மட்டும் இருந்தால் போதும். நீங்கள் final exam group two exams வரைக்குமே வந்து இதை மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாலே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் நாளையிலேருந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நாளைலேருந்து ஃபுல்லாக நம்ம ஒன்லைனர் கொஷின்ஸ் வந்து ரிவிஷன் பண்ண போகிறோம். ஆல்ரெடி படித்தவங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். Thank you.